வணக்கம் and welcome to Fantasy Cricket Today. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு Dream11 Users-க்கு ஒரு சில அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா Dream11 சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. சம் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எதுக்காக இதை கொண்டு வந்தாங்க, அண்ட் then என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த பர்டிகுலர் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்குள்ளே இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Dream11 app latest version நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேனர்ஸ் இருக்கும்ல, அங்கே டாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ்நாடு யூஸராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பர்டிகுலர் பேனர் வந்து இருக்கும். App paused every day 12 AM to 5 AM அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த பேனரில், as per Tamil Nadu state guidelines அப்படின்ற மாதிரி. ஸோ தமிழ்நாடு ஸ்டேட் கைட்லைன்ஸ் படி Dream11-இல் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து தமிழ்நாடு யூசர்ஸ்க்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி இந்த பேனருக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். ஸோ அந்த பேனருக்குள்ளே போனீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டேட்ன்ற மாதிரி மென்ஷன் பண்ணி கைட்லைன்ஸ் ஃபார் ஆன்லைன் கேமிங் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து லாஸ் ஆகுறது, அதனால் நிறைய பின்விளைவுகள் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏற்படுது அப்படின்றனால, ஒரு சில குடும்பங்களுக்கு ஏற்படுது அப்படின்றனால இந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆல்வேஸ் வந்து கேமிங்கில் இருக்கிற ஒரு சில யூசர்ஸ்க்கு வந்து இது கண்டிப்பாக வந்து பெனிஃபிட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். ஸோ கம்ப்ளீட்டாக ஃபியூ இயர்ஸ் பேக் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஃபுல்லாகவே பேன் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஃபுல்லாக பேன் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு இருக்கிறனால மேபி கவர்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷனோட யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக இப்போ பார்த்துடலாம். செட் your limits அப்படின்றத ஃபஸ்ட்டு ஒரு கைட்லைன்ஸில் முக்கியமான விஷயம். எதுக்காக இதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, user can set daily, weekly and monthly deposit limits. For example, நம்ம எவ்வளோ டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ இந்த பர்டிகுலர் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம வந்து வீக்லி ஒரு 1000 ரூபாய் தான் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா, நீங்கள் வீக்லி போட்டு 1000 ரூபாய் இங்கே என்டர் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் டெபாசிட் பண்ணுறப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். Whenever a deposit is made, a popup notification will display the set deposit limit and the amount used so far. So நீங்கள் வந்து 1000 ரூபாய் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எவ்ரி டைம் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து காமிக்கும். லைக் நீங்கள் 500 ரூபாய் யூஸ் பண்ணிட்டீங்க, இன்னும் 500 ரூபாய் இந்த வாரத்துக்கான லிமிட் இருக்குது அப்படின்ற உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து காமிக்கும். ஸோ that இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓ, நம்ம வந்து அளவுக்கு மீறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதனால் நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பேசிக்காக இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து நிறைய வந்து நம்ம அறியாமல், ஏன்னா டிஜிட்டல் அப்படின்றனால காசு வந்து போகிறது நம்மளுக்கு வந்து தெரியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கவே நம்மளுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஓகே, இவ்வளோ தான் இருக்குது, ஸோ நம்ம லிமிட் இவ்வளோ தான், அதனால் நம்ம இவ்வளோ தான் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி நம்மளுக்கு இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த பர்டிகுலர் ஃபஸ்ட் ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன்லாம் வந்து Dream11 ஆப்பை யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வரும். இன்கேஸ் அப்படி வரல, உங்களுக்கு எப்படின்னு தெரியல அப்படின்னா டெமோவாக தனியாக நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோவில் மெயினாக என்னென்ன கைட்லைன்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். எஸ், பிளாங்க் ஹவர்ஸ், இதுதான் வந்து முக்கியமான ஒரு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னே சொல்லலாம். Real money gaming will be restricted between 12 AM and 5 AM அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பிட்வீன் 12 AM, அதாவது மிட் நைட் 12 AM இருக்குல்ல, அப்போ இருந்து மார்னிங் ஏர்லி மார்னிங் 5 AM வரையும் உங்களால் எந்தவித லைக் பப்ளிக் கான்டெஸ்ட்டோ ப்ரைவேட் கான்டெஸ்ட்டோ ட்ரீம் 11ல் கேமே விளையாட முடியாது அப்படின்ற மாதிரி இங்கே சொல்லியிருக்காங்க. No participation in games will be allowed during this hours அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷனும் காமிக்கும், ஆப் பாஸ்ட் அப்படின்ற மாதிரி. As per Tamil Nadu state guidelines, app is paused from 12 AM to 5 AM every day அப்படின்ற மாதிரி. அண்ட் then உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் காமிக்கும், எவ்வளோ நேரத்தில் உங்களுக்கு திரும்பவும் அவைலபிள் அப்படின்ற மாதிரி. பேசிக்காக 5 AMக்கு அப்புறம் நம்மளே யூஸ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்காது. பட் பிட்வீன் 12 to 5 நீங்கள் யூஸ் பண்ண ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும் as per Tamil Nadu state guidelines. And then next விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே ஒரு டவுட் இருக்கும், லைக் ப்ராக்டிஸ் கான்டெஸ்ட் விளையாட முடியுமான்னு சொல்லிட்டு. அது எனக்கு தெரியல, நான் டெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஒரு டெமோவாக இன்னொரு வீடியோ போட்டுறேன். அதுக்கப்புறம் KYC verification. Yes, so know your customer verification is mandatory when creating an account. So ஒரு அக்கௌண்ட்டை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா ட்ரீம் 11ல் KYC வந்து முக்கியம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. For the first deposit using Aadhaar card or other documents as permitted, and additional one time password verification will be required. Yes, so நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு KYC இருக்கணும். அண்ட் then ஒரு OTP வெரிஃபிகேஷனும் இருக்கும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா டெபாசிட் பண்ணுறப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில பேர் வந்து அவங்க அப்பாவோட நம்பரில் வந்து டெபாசிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் விளையாடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்கள் அப்பா நம்பருக்கு தான் வந்து OTP போகும் நீங்கள் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா. ஸோ உங்கள் அப்பா வந்து என்ன ஏது அப்படின்ற மாதிரி கேட்பாங்கல்ல, ஸோ அதுக்காக தான். ஸோ நிறைய பேர் சின்ன பசங்கள்லேருந்து இது விளையாடுறாங்க அப்படின்ற பட்சத்தில் மேபி அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்காக இந்த ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து சூப்பர் ஒரு ஆஃபர் அப்படின்னு, ஐ மீன் ஒரு ஃபீச்சர் அப்படின்னே சொல்லுவேன். ஆஃபர் கிடையாது, ஃபீச்சர் அப்படின்னே நான் சொல்லுவேன். அண்ட் then இதில் வந்து verify to add cash. Tamil Nadu state government has a new rule. To add cash, you need to verify your identity as per the latest guidelines. So இந்த பர்டிகுலர் கைட்லைன்ஸ் கண்டிப்பாக வந்து நிறைய பேரை வந்து அன்வான்டாக யூஸ் பண்ணுறது, தெரியாமல் யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து பிளாக் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு சூப்பரான ஃபீச்சர் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஏன் தமிழ்நாடுக்கு மட்டும் கொண்டு வந்தாங்க, எல்லாத்துக்குமே கொண்டு வந்தால் லைக் எல்லாருக்குமே வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். And then maybe Tamil Nadu follow பண்ணி கண்டிப்பாக அதர் ஸ்டேட்ஸும் வந்து இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை அவங்கவுங்க ஸ்டேட் யூசர்ஸ்க்கு வந்து கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னே நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா time notification. Popup warning will appear if user is continuously active for more than 60 minutes. 1 ஹவருக்கு நீங்கள் வந்து ஆல்வேஸ் ட்ரீம் 11குள்ளே இருக்கிறீங்க, விளையாடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் these message will repeat every 30 minutes to remind players of their gaming time. Yes, so you have been playing for 60 minutes, please consider taking a break, which means நீங்கள் ரொம்ப நேரம் அதுக்குள்ளேயே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபை பண்ணும், நீங்கள் இங்கே இருக்கீங்க ரொம்ப நேரம் அப்படின்ற மாதிரி, டேக் அ பிரேக் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு யூசருக்கு தேவை நார்மலாகவே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு சில பேர் ரொம்ப அடிக்ட் ஆகி இதுக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு சூப்பரான ஒரு இது அப்படின்னே சொல்லலாம். And then set deposit limit நம்ம செட் பண்ணுறது தான். நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்ட்ரென்த் எவ்வளோ அப்படின்றத பேஸ் பண்ணி நீங்கள் வீக்லியோ மந்த்லியோ இல்லை டெய்லியோ வந்து செட் பண்ணிக்கலாம். அதை மீறி நீங்கள் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒரு தடையாக இந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு இருக்கும். அதை வச்சு நீங்கள் வந்து உஷாராயிக்கலாம். அதே மாதிரி பிளாங்க் ஹவர்ஸ் நைட்லாம் முழிச்சிருந்து ஒரு சில பேர் வந்து டீம் போடுவாங்க. அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு சூப்பரான ஃபீச்சர் அப்படின்னு சொல்லலாம். எஸ், ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது தான். பட் நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்க வந்து சம்டைம்ஸ் நைட்டில் டீம் போடுறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க மார்னிங்லேருந்து நைட் வரையும் தூங்குவாங்க அப்படின்ற பட்சத்தில் நைட்டு தான் டீம் போடுவாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து இது. பட் இப்போ நிறைய ட்ரீம் லெவனில் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது. முன்னாடியே நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம் வித் பேக்கப் பிளேயர்ஸ் அப்படின்ற நிறைய ஃபீச்சர் இருக்குது. பட் ஸ்டில் அது வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும், அதுக்கு வின்னிங் சான்சஸ் வந்து அதுக்கு கம்மி. ஏன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து டாஸ் போட்டதுக்கப்புறம் நடக்கும். ஸோ அப்போது நம்ம வந்து மாற்றணும்னு விருப்பப்பட்டால் நம்மளால் மாற்ற முடியாதோ அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கும் இருக்குது. அதுக்கப்புறம் கேவைசி வந்து முக்கியமான ஒரு விஷயம், ஓடிபியோடு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அன்வான்ட் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து இது வந்து பிளாக் பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் then time notification இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ யூஸ்வலாக வந்து நம்மளே செட் பண்ணிக்கலாம் மொபைல் யூஸ் பண்ணுறதையே. லைக் 1 ஹவருக்கு மேலே நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மொபைல்லேயே செட்டிங்ஸ் இருக்குது, அதை வச்சு நம்ம பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஃபீச்சர்லாம் ஆப்புக்குள்ளே கொண்டு வந்ததுனால இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்த கைட்லைன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து டோட்டலாக பேன் பண்ணாமல் இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறது லைக் தமிழ்நாடு Dream11 Users-க்கு வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்குன்ற பட்சத்தில் நிறைய பேர் வந்து வேஸ்ட்டாக மணியை வந்து டெபாசிட் பண்ணி வேஸ்ட்டாக அவங்களோட மணியை லாஸ் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபீச்சர் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then Dream11 ரிலேட்டடான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.